லாஸ்ட்டு 2 டேஸாக ஜிகு ஜிகுன்னு 4:30 மணி 5:30 மணின்னு எழுந்தேன். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா தூங்கிட்டேன். எழுந்திருக்கிறேன்ற திமிரில் வந்து அலாரம் வைக்கல. ஆரம்பம் எழுந்த டைமை பார்த்தா மணி 6:30 ஆகிடுச்சு. அப்புறம் கடகடன்னு அடுப்பு பற்ற வச்சு தண்ணியை போட்டுட்டு பொங்கல் பண்ணிடலாம். காலைல டிஃபனுக்கு இட்லிக்கு மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் அதுக்கு அரிசி ஊற வச்சுட்டு இட்லி பொங்கலுக்கு வந்து சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் கடகடன்னு அரிஞ்சு குக்கரில் போட்டு பருப்பு வந்து அதிலே கழுவி போட்டு தண்ணியை ஊற்றிட்டேன். அது கூடவே இந்த எடுத்து வச்ச காய்கறி எல்லாமே எடுத்து போட்டுட்டு அதில் கல் உப்பு சேர்த்துப்பேன். கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தூள் தூளாக போட்டு வச்சிருக்கல, அது செட் ஆகிடும். அதனால ஒரு குலுக்கு குலுக்கி அதுலேருந்து 2 பீஸ் எடுத்து போட்டு மதியத்துக்கு தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா லேட் ஆகிடுச்சுல, ஒன் பாட் ரெசிபி தான் கரெக்டாக இருக்கும். அதனால ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, இலை இதெல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், கரெக்டாக 2வது ஸ்பூன் போடுறப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. நேற்றும் இன்றைக்குமே இப்படி தான் கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. மார்னிங் டைமில் யூஸ்வலாக கரண்ட் ஆஃப் ஆகாது, என்னன்னு தெரியல 2 நாளாக. அதுக்கப்புறம் பழுத்த தக்காளி ஒரு 5-6 கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டோன்னா இது வந்து நேச்சுரலாகவே கலர் கொடுக்கும். அதனால் கலர் எதுவும் போட வேணாம். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஊற வச்ச அரிசியுமே சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு வந்து 3 டம்ளர் குட்டி குட்டி டம்ளரில் நான் ஊற வைப்பேன், அதை தான் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா ஒரு கலர் கலரி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி சாதம் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் நிறையா தண்ணி ஊற்றிக்கலான்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணேன். ஆனால் ரொம்பவே நிறையா தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன், ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சு. அப்படியே இந்த பக்கம் இட்லி சாம்பார் விசில் வந்துடுச்சு. அதனால் அதையுமே மசிச்சு எடுத்துக்கிறேன், கரண்டியாலே மசிச்சு எடுத்துக்கிறேன். மசிக்கும் போதே கரண்ட் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு போட்டு பூண்டு தட்டி போட்டுடுறேன்.
ஆடியோ எடுத்து போயிடுவேன்.
வெங்காயம் தக்காளி கூட கொஞ்சம் விலை செட்டில் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பூண்டு பையன் வந்து விலை குறையவே மாட்டேங்கிறான், விலை அதிகமாகவே இருந்துகிட்ருக்கான். எப்போ குறைவான்னு தெரியல. அவனால சும்மா 4 மட்டும் தட்டி வாசனைக்கு போட்டுக்கலான்னு கருவேப்பிலை தாளித்து இந்த சாம்பாரை தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி இதை கொட்டிக்கலாம்.
தக்காளி சாதத்துக்கு
இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துடுச்சுன்னா சாம்பார் ரெடி. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எக்ஸாம் வச்சுன்னு ஸ்கூலுக்கு போகலன்ற நீ என்ன?
ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் தான் நான் வச்சுருக்கேன் இந்த சைஸுக்கு. அதனால் அந்த சாம்பாரை வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதே பாத்திரத்தில் ஊற வச்ச பச்சரிசியும் பச்சை பருப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, அப்புறம் பெருங்காயம், அப்புறம் உப்பு போட்டு விசில் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா தக்காளி சாதமுமே ரெடி ஆகிடுச்சு. அதையுமே நல்லா கிளறி அப்படியே தம் போட்டு மூடி வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் செய்யலாம், அப்புறம் தயிர் பச்சடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் பச்சடி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வாழைக்காவுமே கட் பண்ணி வச்சுருக்கேன், வாழைக்காவும் வறுத்துடலாம். இந்த மாதிரி சாதத்துக்கு கொஞ்சம் காரமான சைட் டிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும். எப்பயுமே உருளைக்கிழங்கு செய்கிறதுனால இன்றைக்கி வாழைக்காய் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வாழைக்காய் கொஞ்சம் காரமாகவே செஞ்சுட்டேன். அப்புறம் பாத்திரமும் சேர்ந்துருச்சு. நேற்று நைட்டுக்கு வந்து பாத்திரம் கழுவ முடியல. நைட்டு ஆனால் செம்ம குளிர், தண்ணியில் கையே வைக்க முடியல.
அதனால் இப்போ சேர்த்து வச்சு காலையில் கழுவுறதுக்காக இருக்குது. எனக்கு மட்டும் நான் லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். சின்னவ தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறா, பெரியவ இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல, அவளுக்கு பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறா. அதனால் எனக்கு லஞ்ச் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே குழலிக்குமே லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி சாதம் எடுத்துகிட்டு அதில் ஸ்பூன் போட்டு அதை மூடி வச்சுட்டு ஒரு சின்ன கப்பில் ரைத்தா எடுத்துகிட்டேன். மேடத்துக்கு வந்து வாழைக்காய் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி தயிர்லாம் இருந்தால் சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கு பனானா கேட்டாங்க, அதனால் பச்சை வாழைப்பழம்னா விரும்பி சாப்பிடுவா, அதனால் 2 வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குக்கரில் பொங்கலுமே விசில் வந்துடுச்சு, அதையுமே தாளித்து கொட்டிட்டேன். தாளித்து கொட்டி அப்படியே சூடாக அந்த தட்டில் மாற்றிக்கிட்டு இந்த சாம்பாரையும் சூடாக எடுத்து கொல கொலன்னு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக. இப்போ இட்லி தோசைனா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இந்த பொங்கல்லாம் கொஞ்சம் இறங்காது, உப்புமா பொங்கல்லாம். அதனால் பொங்கல்னால் நம்ம ஊட்டி விடணும். யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை யுகன் A to Z அப்படின்ற ஐடியிலேருந்து கேட்டிருந்தீங்க, ஹேர் கட் பண்ணிங்களான்னு. ஆமாம், சண்டே தான் போயிட்டு இந்த காதோரம் இருக்கிற முடியை மட்டும் லைட்டாக ட்ரிம் பண்ணிட்டு வந்தேன் பார்லர்லேருந்து. எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னே தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.